ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே உடம்பு சரியில்லை அப்படின்னா வந்து ஹோம் ரெமெடியாக என்னென்ன வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து ஃபுல்லாக ஃபீவரு, அதுக்கப்புறம் வந்து கோல்டாகிட்டு தொண்டெல்லாம் ஃபுல்லாக வந்து ஒரு மாதிரி இன்ஃபெக்ஷன் ஆனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆகிட்டுருக்கு. அதனால் வந்து அடுப்பு பற்ற வச்சுருக்காங்க மாமியார். அங்கே போய் என்ன பண்ணுறேன் ஏதுன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். சித்ரா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து 23ஆந்தேதி பர்த்டே. என்னால் சொல்ல முடியாமல் போயிடுச்சு. சாரி சிஸ்டர், என்னை ரொம்ப ரொம்ப மன்னிச்சிக்கோங்க. I am so sorry. என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரியல. நேற்று கூட என்னால் வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. ஏன்னா எனக்கு சிவராத்திரிக்காக கொஞ்சம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த நிலமையில வந்து உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. நேற்றும் ஸ்டிச்சிங் பண்ணிக்கிட்டு ஒரு மதியத்துக்கு மேலே வந்து சுத்தமாக என்னால் முடியல. ரொம்ப ஃபீவர் ஆகிட்டு கோல்டு பிடிச்சி என்னால் பேசக்கூட முடியாமல் ஆயிடுச்சு. என்கிட்ட ஒரு செட் மாத்திரை இருந்துச்சு, அதை சாப்பிட்டேன். இருந்தாலும் கம்மியாகல. நைட்டு முழுக்க என்னால் தூங்க முடியல. நான் நேற்று தூங்குனதே வந்து ஒரு 4 மணிக்கு தான் தூங்கியிருப்பேன் நினைக்கிறப்ப. காலையில் வந்து 5:30க்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். ஏன்னா சுத்தமாக எனக்கு தூக்க முடியல. இந்த சைடு வந்து ரொம்ப வலிக்குது. தூங்கினா என்னால் தூங்கவே முடிய மாட்டேங்குது. ரொம்ப வந்து கை காலெல்லாம் குடச்சி எடுக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னு தெரியல. ஒரு நாள் அந்த இது பார்க்குறதுக்காக போயிருந்தேன் பார்த்தீங்களா, அன்றைக்கி. அதனால தான் எனக்கு இப்படி உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு. கரெக்டாக ரெகுலராக நான் செய்கிற வேலைங்க தான் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா என்னோடய உடம்புக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் ஆகாது. ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த மாதிரி தூக்கம் இல்லாமல் இருந்தோ இல்லை இந்த மாதிரி சாப்பிடாம இருந்தேன் அப்படின்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும். ஆனால் நான் நினச்சி கூட பார்க்கல இப்படி இந்த அளவுக்கெல்லாம் மோசமாக ஆகும்னு சொல்லிட்டு. சரி வாங்க, தொண்டை ரொம்ப வலிக்கிறதுனால என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், உப்பு வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு துணியில் வந்து எடுத்துக்கோங்க உப்பு. இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னு வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வந்து வெயில் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்குது. அடுப்புக்கிட்ட போகலாம். மூச்சு வாங்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், உப்பு வந்து இந்த மாதிரி வச்சுக்கிட்டோம். இந்த மாதிரி அடுப்புக்கிட்ட வந்து இந்த மாதிரி சூடு பண்ணி தொண்டையில் வச்சோம் அப்படின்னா அந்த தொண்டை வந்து ஒரு மாதிரி கரகரன்னு இருக்கு இல்லைங்களா, நல்லா இதமாக இருக்குது.
சரியான சூடு.
ଉଷୁମ ହେଉଛି ଟି?
ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு தான் வந்து நம்ம வச்சுக்கணும். ரொம்ப நேரம் வச்சோம்னா கூட நல்லது கிடையாது. ஓகேங்களா? உங்கள் கேஸில் கூட பண்ணிக்கலாம். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் என்னோடய ஃபேஸ் எப்படி வந்து ஃபுல்லாக வீங்கி போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து தண்ணி சூடாகிட்டுருக்கு இல்லைங்களா? தண்ணி சூடாகினதுக்கப்புறம் அதில் வந்து உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி தொண்டைக்குள்ளே வந்து அந்த ஆ அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பண்ணலாம். உடம்பு சரியில்லைன்னா என்னென்னலாம் பண்ண வேண்டியதாக இருக்குது பாருங்கள். சரி, ஓகே, தண்ணி ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம்.
ଏ ଦୁଇଟା ଖାଇସାରିଲା ପରେ ଗୋଟେ ଗୋଟେ, ବୁଝିଲୁ? ଏଗୁଡ଼ା ଖାଲି ସନ୍ଧ୍ୟାବେଳେ ଖାଲି ପେଟରେ।
ଦୁଇଟା ଖାଲି ଦେଇଛି।
ହେଁ?
ଦୁଇଟା ମେଡ଼ିସିନ ଦେଇଛି।
ଏଇଟା ସେ କଫ ଫଫ କାଟିଦେବ, ଥଣ୍ଡା ଫଣ୍ଡା ଜ୍ୱର ଫର ସବୁ କାଟିଦେବ। ଏଇଟା ହେଉଛି ଥଣ୍ଡା କାଟିବା ପାଇଁ, ମାନେ ଥଣ୍ଡାଟା।
மெடிசனை சாப்பிட்றதே ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்கும். யார் யாருக்கெல்லாமே மெடிசன் பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அப்படியே வாமிட் எடுத்துருவேன். பட் ரொம்ப முடியல அப்படின்னா சாப்பிட்டு தான் ஆகணும். ரொம்ப வலிக்குது, பேசக்கூட முடியல. இந்த மாதிரியெல்லாம் நான் எனக்கு எப்போவுமே ஆனதே இல்லை. கோல்டானால் வந்து கொஞ்சம் மூக்கில் இருந்தால் நல்லா ஒழுகிடும், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். எனக்கு கோல்டு வந்து ஃபுல்லாக வந்து கோல்டு வர மாட்டேங்குது, வெளியில் வர மாட்டேங்குது. பாருங்க, நான் பேசுறது கூட மூக்கில் பேசுகிற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப தலை வந்து வெயிட்டாக இருக்குது.
நம்ம வந்து தண்ணியை நம்ம இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரே ஒரு தோசை மட்டும் ஊற்றி இந்த மெடிசன் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் படுத்துட்டு, ஸ்டிச்சிங் வந்து இன்றைக்கி ஒரு அர்ஜென்ட்டாக வந்து ஒரு அக்கா கொடுக்கறதா இருக்குது. லூசு மாதிரி நான் என்ன பண்ணிட்டேன், ரெண்டுமே ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டது வேறு ப்ளவுஸை வந்து மெரூன் கலர் அவங்க கேட்டாங்க. நான் என்ன பண்ணிட்டேன், ஒயிட் கலர் ஸ்டிச் பண்ணி வச்சுட்ருக்கேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, ஐயோ அவங்க வந்து வேறு கலர் கேட்டிருந்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. பாதி முடிச்சிருக்கேன், இன்னொரு பாதி இருக்குது, அதை முடிக்கணும். கொஞ்சம் படுத்து எந்திரிச்சதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சுத்தமாக முடியல. ஓகே, நல்லா சூடாக இருக்கிறது வந்து ரொம்ப கொஞ்சம் வெது வெதுப்பாக எடுத்துக்கோங்க, ரொம்ப எடுக்க வேணாம். அதில் வந்து உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டுட்டு அந்த தொண்டைக்குள்ளே இறங்குற மாதிரி நம்ம வந்து இது பண்ணணும். பார்க்கலாம். எனக்கு இது பண்ணவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு தோசை ஊற்றிட்டு வந்துட்டேன். கரெக்டாக டைம் வந்து 12 மணி ஆக போகுது. இப்போ தான் வந்து சாப்பிட போகிறேன். கொஞ்சமாக ஊறுகாய் வச்சு சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் மெடிசன் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்கலாம். வாங்க சாப்பிட்லாம். காலையில் சாப்பாடே தோசை தான். சாப்பிட முடியுமா என்னன்னு தெரில, பார்க்கலாம். எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். இப்போ இந்த ரெண்டு மெடிசன் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் படுக்க போகிறேன். இந்த டைமில் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் என் அம்மாவும் என் ஹஸ்பண்டையும்.
ଡାଲି ଖାଇବୁଟି?
ମୁଁ ଆଉ ଖାଇବିନି। நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க போகிறேன். ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு பார்க்கலாம் எப்படி இருக்குது உடம்பு அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் ஸ்டிச் பண்ணியிருக்கிற ப்ளவுஸ் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். டேப்லெட் சாப்பிட்டு படுத்து தூக்கமே சுத்தமாக வர மாட்டேங்குது. ஏன்னா மூக்கு வந்து ரொம்ப அடிக்குது, தூங்க முடிய மாட்டேங்குது, எச்சு கூட முழுங்க முடிய மாட்டேங்குது. அதனால தான் சரி அவங்க வந்து கேட்டுட்டாங்க ப்ளவுஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. நாளைக்கு சிவராத்திரி இல்லையா, அதனால் அதுக்கு வேணும்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இந்த ஒரு புடவை ஃபுல்லாக புடவை முழுக்க இந்த மாதிரி சும்மா ட்ரா பண்ணுற மாதிரி இருக்குது. ஃபால்ஸ் எல்லாம் போட்டாச்சு. ஃபால்ஸ் வந்து ஹெம்மிங் பண்ணாதீங்க, ஸ்டிச்சிங் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப லைஃப் வரும். அதோட ப்ளவுஸ் இன்னும் இதுக்கு வந்து கொக்கி கட்டலை, கொக்கி கட்டணும். அச்சோ, இங்கே பாருங்கள், வெறும் பைப்பிங் மட்டும் வச்சுருக்கேன். ரவுண்டு நெக்கு தான். ஸ்லீவ்ஸ் வந்து பாருங்கள் எவ்வளோ குட்டியாக வச்சுருக்காங்கன்னு. இன்னொரு ப்ளவுஸ் மட்டும் கொஞ்சம் கிராண்டாக பண்ண சொல்லியிருந்தாங்க. வெறும் லேஸ் வச்சு நாட்டு மட்டும் வைக்க சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி கீழேயும் ரெண்டு ஒரே லேஸை வந்து ரெண்டு ரெண்டாக கொடுத்துருக்கேன். அப்போ தான் கொஞ்சம் ஹைலைட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து டோரிக்கு வந்து லட்கன் இந்த மாதிரி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸ்லீவ்ஸ் வந்து நார்மலாக ஒரே ஒரு லைன் மட்டும் தான் வச்சுருக்கேன். ரெண்டு லைன் வச்ச உடனே ஒரு மாதிரி நல்லா இல்லாமல் இருந்துச்சு. இது எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஸ்டார் நெக்கு. அதோட சாரீ வந்து இது சாரீ இது நல்லாயிருக்கு. ஃபஸ்ட்டு காட்டினது எனக்கு பிடிக்கல. எல்லாருக்கும் ஒரே டேஸ்ட் இருக்காது இல்லைங்களா? இது ரொம்பவே நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது சாரீ. எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். என்னால் சுத்தமாக முடியல. எனக்கு நிறைய டைம் நான் யோசிக்கும்போது, நான் இந்த மாதிரி தனியாக எனக்கு உடம்பு சரியாமல் இல்லாத போது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்மளுக்குன்னு யாருமே இல்லாத மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும். உட்காந்து நிறையா அழுவேன் தனியாக. அது ஏன்னு எனக்கு தெரியல. நார்மலாக இருக்கும்போது எனக்கு அது பெருசாக தெரியாது. எனக்கு உடம்பு சரியில்லைன்னா மட்டும் என் கூட யாராவது ஒருத்தர் இருக்கணும் அப்படின்னு யோசிப்பேன். அந்த லைஃப் நம்மளுக்கு இல்லை. எனக்கு உடம்பு சரியில்லைனாலும் நானே தான் செஞ்சு சாப்பிட்ணும், நானே தான் துணி துவைக்கணும், நானே தான் எல்லாமே பண்ணணும் அப்படின்னும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
சரி, ஓகே, உங்களையும் நான் எமோஷ்னல் ஆக்க விரும்பலை, வேண்டாம். என்னோடய லைஃப் இப்படி தான் நம்ம முடிவு பண்ணியாச்சு. சும்மா அதையே நினச்சி ஃபீல் பண்ண வேணாம். பட் உடம்பு சரியில்லாத போது யாருமே இல்லையே அப்படின்ற மாதிரி தான் தோணும். இந்த ரூமில் நான் மட்டும் தனியாக இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும். கால் பண்ணி நல்லா இருக்கியா, எப்படி இருக்கு உடம்பு அப்படின்னு கேட்குறதுக்கு கூட யாருமே இல்லாத மாதிரி இருக்கும். சரி, ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பாய் எல்லாருக்கும்.